சாட்டை வந்து சீமானுக்கு ரொம்ப நெருக்கம், தேவாஸ் சீமானுக்கு ரொம்ப நெருக்கம், பாக்கியராசன் ரொம்ப நெருக்கம், இமாயின் நெருக்கம். இவங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு சீமான்ட்ட வத்தி வச்சு விட்டுறாங்க, சீமான்ட்ட போட்டு விட்டு விட்டுறாங்க. இவங்க காருக்குள்ள சொகுசா பயணிக்கிறாங்க. அந்த காருக்குள்ள ஏறி பயணிச்சா தான் யா தெரியும் உங்களுக்கு. யாராவது தயவு செய்து ஒரு ரெண்டு நாள் டிராவல் பண்ணி பாருங்க. யாராவது தேவைப்படுங்க. அந்த பாக்கியராசன் ஒருத்தர் பாப்பல, அது பாடி மட்டும் தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அவரெல்லாம் செத்து ரொம்ப நாள் ஆச்சு, அது பாடி தான் போயிட்டு இருக்கு. ஹிமாயின் ஆல்ரெடி கூட ஆயிட்டாப்ல. நான் கொஞ்சம் உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பெர்ஃபெக்ஷன் டு the core. எப்பா இதை பண்ணலையா, அதை பண்ணலையா, இதை பண்ணலையா. நைட்லாம் பதினொன்றரை மணிக்கு மேல ஆன்லைன்ல நான் ஆஃப் பண்ணி வச்சிடறேன். பன்னெண்டு மணிக்கு அண்ணன் கூப்பிடாருன்னு பயமா இருக்கு. ஏய் அந்த வேட்பாளர் என்னப்பாச்சு, வருவான் வருவானா வரமாட்டானப்பா, ஐயோ அண்ணன் கூப்பிட்டுவாரு. முன்னாடி எல்லாம் மேனேஜர் கூப்பிட்டாருன்னு பயந்துட்டு இருந்த மெடிக்கல் இருப்பார் போது, இப்ப அண்ணன் கூப்பிட்டு பன்னெண்டு மணிக்கு மேல போனா அண்ணன் கூப்பிட்டாருன்னு பயமா இருக்கு. ஏன்னா பயம்னா எதுக்கு பயம்? வேலை செய்யல அப்படிங்கிறதுக்காக கேள்வி கேட்டுக்கொண்டே இயக்கி கொண்டிருப்பாரு. அவரை யாராலையும் இயக்க முடியாது. துரைமுருகனோ தேவாவோ பாக்கியராசனோ ஹிமாயினோ யாராலையும் அண்ணன் சீமானை இயக்க முடியாது.